ValaiTamil நடத்தும் இந்த கதை கேளு கதை நிகழ்ச்சி தொடர்ந்து நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிற நட்புகளுக்கு. இந்த கதை கேளு கதை கேளு நிகழ்ச்சி உம் கதைகளை குழந்தைகளிடம் கொண்டு சேர்க்கிறது மட்டும் இல்லாம ஏன் கதை வாசிக்கணும், புத்தக வாசிப்பை எப்படி பண்ணணும், அதை தாண்டி உம் இன்னைக்கு குழந்தைங்க கதை எழுதிட்டு இருக்கிறாங்க, அவங்கள அறிமுகப்படுத்துறதுக்கும் ஒரு ஆளுமையை அறிமுகப்படுத்துறதுக்கான நிகழ்வா நான் நினைக்கிறேன். இன்னைக்கு ஆஹ் ஒரு வித்தியாசமான ஒரு கதை சொல்லல எடுக்கலாம்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி இது பல இடங்கள்ல பண்ணியிருக்கேன். முதல் முறையாக ValaiTamil கதை கேளு கதை கேளு நிகழ்ச்சியில இந்த முயற்சியை வைக்கிறேன். இன்னைக்கு கதை சொல்றதுக்கு நம்ம கூட இன்னும் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. சரி, அவங்கள பார்க்கலாம். கதைக்குள்ள இப்ப நம்ம போயிடலாம். நம்ம இப்ப பார்க்க போறது சேவல் முட்டை அப்படிங்கிற கதை. இந்த கதையை எழுத்தாளர் உதயசங்கர் எழுதி இருக்கிறாங்க. சரி வாங்க, நம்ம இப்ப கதைக்குள்ள போலாம். இன்னைக்கு முழுசும் குள்ளநரிக்கு ரொம்ப சோகமா இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த உணவுமே கிடைக்கலையா. நைட் ஆயிருச்சு, மலையடிவாரத்துல என்ன பண்றதுன்னே தெரியல. பக்கத்துல காவூர்னு ஒரு கிராமம் இருந்துச்சாம். நல்ல நிலா வெளிச்சம். அந்த வெளிச்சத்துல குள்ளநரியோட கண்ணுக்கு சேவல் தெரிஞ்சுது. ஆஹா, இன்னைக்கு எனக்கு ரொம்ப ஒரு பரிசு கிடைச்சிருச்சு. குள்ளநரியோட நாக்குல எச்ச ஊற ஆரம்பிச்சிருச்சு. மெல்லமா பதுங்கி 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 சேவலுக்கு பின்னாடி போய் லபக்குன்னு சேவலை பிடிச்சிருச்சு. பிடிச்ச உடனேயும் சேவலுக்கு உசுரே போயிருச்சு. சேவலை கவ்விக்கிட்டு டுங்கு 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 டுங்குன்னு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப தூரம் ஓடிருச்சு. எப்பவுமே சேவல் பாருங்களேன் மரத்து மேல உட்கார்ந்துருக்கும். அன்னைக்கு பௌர்ணமின்னு சொல்லிட்டு மரத்துக்கு கீழ இருக்கிற பூச்சி எல்லாம் புடிச்சு சாப்பிட்டு இருந்துச்சு. இந்த நேரம் பார்த்து நரி வந்து புடிச்சிருச்சு. அந்த பூச்சி எல்லாம் திங்கிறதுக்கு மரத்துக்கு கீழே இறங்கி இருக்க கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போயிட்டே இருக்குது. நடுக்காட்டுக்குள்ள கருவேல மரத்துக்கு கீழே குள்ளநரியோட வீடு இருந்துச்சு. அவங்க கொண்டு போய் முட்புதருக்கு இடையில அந்த பிடிச்சிட்டு அந்த சேவலை டொமக்குன்னு போட்டுருச்சான். அதுக்கப்புறம் அதை திங்கிறதுக்காக போய் கொண்டு போய் ஆனிச்சான். ஐயோ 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 அப்படின்னு நம்ம சேவல் கதற ஆரம்பிச்சிருச்சான். வண்ண வண்ண சேவலே, வலிமையான சேவலே, என்ன போல தின்னுவேன் என் பசிக்கு உன்னையே அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருச்சான். அது கேட்டு சேவலுக்கு உடம்பெல்லாம் நடுங்கிருச்சான். ஆனாலும் ரொம்ப தைரியமா, குள்ள குள்ள நரியே, கூறு கட்ட குள்ள நரியே, இன்று மட்டும் போதுமா, என்றும் சாப்பிட வேண்டாமா, கொக்கரக்கோ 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 அப்படின்னு கூவிச்சுதாமா. குள்ளநரி யோசிச்சுதாமா, என்ன சொல்ற நீ அப்படின்னு கேட்ட உடனேயும், சேவ முட்டைய நீ பாத்திருக்கியா? என்னது சேவ முட்டையா? ஆமா. அட அறிவு கொழுந்து, உலகத்துல இன்னும் இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கலையா? காலம் எங்கேயோ மாறி போயிருச்சு. இப்போ சேவை முட்டையிடு உனக்கு தெரியுமா?
அதுவும் தினமும் ஒரு முட்டையிடு. ஐயோ பொய் சொல்ற நீ, நிஜமா தான் சொல்ற, இன்னைக்கு என்ன கூப்பிட்ட நீயே, இன்னைக்கு மட்டும்தான் உன் பசி தீரும் என்ன சாப்பிட்டீனா, ஆனா என்ன நீ வளர்த்தா தினமும் ஒரு முட்டை தருவ, தினமும் ஒரு சேவலை நீ சாப்பிடலாம், எப்படி வேணாலும் சாப்பிடலாம், இதோ இப்பவே என்ன வேணா சாப்பிட்டுக்கோ, உனக்கு அப்புறம் கிடைக்கவே கிடைக்காது. இப்படி சொன்ன உடனேயும் யோசிக்க ஆரம்பிச்சுது, இது உண்மையாதான் சொல்லுதா பொய்யா சொல்லுதா அப்படின்னு சொல்லிட்டு. சரி உன்னை சாப்பிடல, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நீ ஒரு முட்டை விடுவியா இல்ல தினமும் விடுவியா அப்படின்னு கேட்டுச்சான். கேட்ட உடனேயும் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நானு சரியாயிடுவேன். சரியாயிடுவியா? இல்ல இல்ல முட்டை விடுறதுக்கு ரெடி ஆயிருவேன். ஆஹ் சரி சரி சரி, ஒரு வாரத்துக்கு அப்புறம் தினமும் ஒரு முட்டை விடுவீங்க? ஆஹ் விடுவேன் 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 அப்படின்னு சொன்ன உடனேயும் அன்னைக்கு இருந்து அடுத்த நாள் காலையில எந்திரிச்ச உடனேயும் முட்டை இட்டையா சேவலே, முட்டை இட்டையா சேவலே, ஆறு நாள் தான் இருக்குது, முட்டை இட்டையா சேவலே அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான். கேட்ட உடனே குள்ள நரியே குள்ள நரியே கூறு கெட்ட குள்ள நரியே, சேவ முட்டை வேணுமா, ஒரு வேளை குளிக்கணும், ரெண்டு வேளை கூவணும், மூணு வேளை மேயணும், நாலு வேளை பறக்கணும், அஞ்சு வேளை தூங்கணும், ஆறு வேளை சாப்பிடணும், ஏழு வேளை ஓடணும், குள்ள நரியே குள்ள நரியே கூறு கெட்ட குள்ள நரியே அப்படின்னு பாடுச்சான். இந்த சேவலு தினமும் அது சொன்ன வேலைகள் எல்லாம், சேவல் சொன்ன வேலைகள் எல்லாம் குள்ள நரி செஞ்சுச்சான். அப்புறம் மூணு நாள் கழிச்சு மறுபடியும் வந்து முட்டை இட்டையா சேவலு, முட்டை இட்டையா சேவலு, மூணு நாள் தான் இருக்குது, முட்டை இட்டையா சேவலு அப்படின்னு முளையிட்டுச்சான். குள்ள நரியே குள்ள நரியே கூறு கெட்ட குள்ள நரி, மூணு நாள் தான் இருக்குது, முட்டை இடுவேன் நானுமே, குள்ள நரியே குள்ள நரியே கூறு கெட்ட குள்ள நரியே அப்படின்னு பாடிச்சான். அப்புறம் கடைசியா ஏழாவது நாள் வந்துச்சான். இது வரைக்கும் ஏமாந்துருக்கோம், இனி விடக்கூடாது, நாளைக்கு முட்டை இல்லைன்னா இது பிடிச்சி சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்ததாம். ஆனா ஏழாவது நாள் காலையில சூரிய உதிச்ச உடனேயும் குள்ள நரியே குள்ள நரியே கூறு கெட்ட குள்ள நரியே, முட்டையிடும் மந்திரத்தை என் கூட்டில் வச்சு விட்டேன், பறந்து போய் எடுத்து நானும் வர வேண்டும், அனுமதி நீயும் தர வேண்டும், குள்ள நரியே குள்ள நரியே கூறு கெட்ட குள்ள நரியே அப்படின்னு சொன்ன உடனேயும் அடப்பாவத்தே அங்க வச்சு போட்டு வந்து புட்டையா நீ, கொக்கரக்கோ சேவலே முட்டையிடும் சேவலே, இப்போ பறந்து போயிட்டு மந்திரத்தை கொண்டு வா, காத்திருப்பேன் சேவலே அப்படின்னு சொல்லுச்சான். அப்படி சொல்லி காட்டுல இருந்த சேவலை அவிழ்த்து விட்டுச்சான். அப்புறம் என்ன ஆகும் அதான் உங்களுக்கு தெரியுமே, சேவல் பறந்து போய் தப்பிச்சுக்கிச்சான். அன்னைக்குல இருந்து தினமும் நைட் ஆனா குள்ள நரி சேவை முட்டை ஞாபகம் வந்து அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருச்சா. இதோட கதை முடிஞ்சு போச்சா. வணக்கம்.
ஒரு சிறு முயற்சி. அடுத்ததா நம்ம இன்னொரு கதைக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த கதைய கதை கதையாம் அப்படிங்கிற இந்த புத்தகத்துல இருந்து தான் எடுத்திருக்கேன். இந்த புத்தகத்துல மொத்தம் பத்து கதைகள் இருக்கும். ஆஹ் பொதுவாகவே கதைகள் வாசிக்கும் போது நம்ம பெரியவங்க கதையாகட்டும் குழந்தைங்க கதையாகட்டும் கதைகள் வாசிக்கும் போது உம் சில கதைகள் உணர்வு ரீதியா நம்மளுக்கு புரியும், ஆனா அந்த கதையை சொல்லிட முடியாது. அதே மாதிரிதான் குழந்தைகள் புத்தகத்துல நிறைய கதைகள் நான் வாசிச்சிருக்கேன். குழந்தைகளுக்கான கதைகள், மொழிபெயர்ப்பு கதைகள், நம்ம எழுத்தாளர்கள் தமிழ் எழுத்தாளர்கள் எழுதின கதைகள். அதுல சில கதைகள் சொல்ல தகுந்த மாதிரி இருக்கும், சில கதைகள் நமக்கு அஹ் சொல்ல முடியாது. அப்படி சொல்ல தகுந்த கதைகளாக குழந்தைகளுக்கு, ஆசிரியர்களுக்கு, ஆசிரியர்கள் தங்களோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லலாம், இல்ல அம்மாக்கள் அப்பாக்கள் தாத்தா பாட்டிகள் தங்களோட குழந்தைகளுக்கு சொல்லலாம். அப்படி சொல்ல தகுந்த கதைகளாக தேர்வு பண்ணி எழுத்தாளர் உதயசங்கருடைய ஐந்து கதைகளும் என்னுடைய ஐந்து கதைகளையும் சேர்த்து புக்ஸ் ஃபார் சில்ட்ரன் பாரதி புத்தகாலயம் வெளியிட்டிருக்காங்க. ஆஹ் இந்த புத்தகத்துல இருக்கிற கதைகள் எல்லாமே குழந்தைங்களுக்கு சொல்ல தகுந்ததா இருக்கு. இந்த பாடல் கூட இந்த புத்தகத்துல அந்த கதையில இருந்ததுதான். சோ பாடலோட ஏதோ ஒரு விஷயத்தோட உள்ள வச்சு ரொம்ப அழகா இருக்கிற கதைகள் தான் இது. சோ இதுல இருந்துதான் இன்னைக்கு நான் ஒரு ஒரு கதையை சொல்லியிருக்கேன். அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஒரு ஆஹ் புத்தகத்தை வாசிப்பு. இன்னைக்கு நான் வாசிக்க போற புத்தகம் ஒரு மொழிபெயர்ப்பு கதை. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கதை. ஆஹ் எழுத்தாளர் தமிழ்ல ஆ குமரேசன் அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. சாய் விட்டேகர் அப்படிங்கிறவர் தான் இந்த கதையை எழுதியிருக்கிறாரு. இந்த கதையோட பேர் வந்து பாம்பு இல்லாத பாம்பு பட்டி. என்னது பாம்பு இல்லாத பாம்பு பட்டியா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்துல இந்த கதைக்குள்ள நம்ம போயிடலாம். இதுவும் பாரதி புத்தகாலயம் தான் வழக்கம் போல வெளியிட்டிருக்காங்க. Books for children. இது ஒரே ஒரு கதை தான். ரொம்ப அழகா படங்களோட பாருங்களேன், அட்டைப்படமே ரொம்ப அழகா இருக்கா. உள்ள இருக்கிற படங்கள் பாருங்களேன், குழந்தைங்களை ஈர்க்கிற விதமா. இப்படி இப்படி காமிக்கவா? ஓகே. ஆஹ் ரொம்ப அழகா, ஆஹ் ரொம்ப ரொம்ப அழகான படங்களோட ஒரு ஒரு பக்கம் படங்கள், ஒரு ஒரு பக்கம் எழுத்தோட ரொம்ப அழகா போட்டிருக்காங்க. சோ இப்ப நம்ம கதைக்குள்ள போலாம். இந்த கதையை நான் வாசிச்சு சொல்றேன். ஆஹ் ஒரு உம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊர்ந்து போகும் இல்லையா, அந்த மாதிரி ஊர்ந்து போற விலங்குகள்ல பெரிய விலங்குகள் எல்லாம் ஒரு காட்டுக்குள்ள வாழ்ந்துட்டு இருந்துச்சு தனியா. அப்போ அப்படி வாழ்ந்துகிட்டு இருந்த விலங்குகள் எது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா முதலை, ஆமை, பாம்பு, ஓணான், இவங்க எல்லாம் ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். சோ அப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த விலங்குகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அவங்களோட உடம்பெல்லாம் செதில் செதிலா இருக்குமா. அவங்க முட்டை போட்டுதான் தன்னோட குட்டிகளை வெளியே கொண்டு வருவாங்க, முட்டையில இருந்துதான் வருமா அதோட குட்டியெல்லாம். சோ இப்படி இருக்கிற அந்த ஊருக்கு பேரு, அந்த காட்டுல இருக்கிற ஊருக்கு பேரு தான் பாம்பு பட்டி. அந்த பாம்பு பட்டியில ஒவ்வொரு மாசமும் பஞ்சாயத்து கூட்டம் நடக்குமாமா. அந்த கூட்டத்துல முதலை, ஆமை, பாம்பு, ஓணான் இப்படி எல்லா உயிரினங்களும் பங்கேற்குமா. சுறுசுறுப்பா சுறு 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 சுறுன்னு ஓடுற பாம்பு, மெதுவா அமைதியா இருக்கிற ஆமை, சட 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 சடன்னு எல்லா வேலையும் முடிக்கிற ஓணான், பாக்குறதுக்கு ரொம்ப முரட்டு ஆள் மாதிரி இருந்தாலும் ரொம்ப அமைதியாவும் மெதுவாவும் நகர்ந்துட்டு இருக்கிற முதல, இவங்க எல்லாருமே அந்த கூட்டத்துக்கு வருவாங்களாம். காட்டுலயே ரொம்ப பெரிய முதலையா இருக்கிற மகரன் தான் அந்த கூட்டத்திற்கு தலைவராம். அது ரொம்ப நீளமான முதலைன்னு சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டாங்களாம். தன்னோட தன்னோட மார்பு பகுதி ரொம்ப அகலமா இருக்கு அப்படின்னு சொல்லி மகரன் அடிக்கடி பெருமை பேசிக்குமா. அப்போ யாராவது ஒருவர் ரொம்ப பலசாலியா அதிகாரம் செலுத்துறவங்களா இருந்தாங்க அப்படின்னா எப்பவுமே அவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சுதானே இருப்பாங்க. அப்படித்தான் அங்கேயும் மகரன் என்ன சொன்னாலும் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்களாம். ஏன்னா மகரன் ரொம்ப அதிகாரம் பண்ணுமா, ரொம்ப பலசாலின்னு சொல்லிக்குமா. ஒரு நாள் ஒரு வித்தியாசமான விஷயம் நடந்துச்சா. மாச கூட்டம் நடக்கிறதுக்கு ஒவ்வொரு வாரமும் முன்னாடி ஆமைகள் எல்லாருக்கும் மகரன் கடிதம் எழுதுமா. அந்த கூட்டத்துல ஆமைகள் இனிமேலு கலந்து கொள்ள கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டிருந்துதான். முதுகுக்கு முதுகுக்கு பின்னாடி அந்த ஓட்டுல கருப்பு, மஞ்சள் இந்த மாதிரியான நட்சத்திர முத்திரைகளை கொண்ட ஆமைகளும் அந்த காட்டுலதான் வசிச்சுட்டு வந்தாங்களாம். அந்த ஆமைகள்ல அகிஸ்தே அப்படிங்கிற ஆமைதான் ரொம்ப ரொம்ப வயசான ஆமை, எல்லாத்துக்கும் ஆலோசனை சொல்ற ஆமை. இந்த கடிதத்தை பார்த்த உடனே ரொம்ப கோவம் வந்துருச்சா. இந்த கடிதத்துக்கு என்ன அர்த்தம், அந்த மகரன் தன்னோட மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அகஸ்தோ சத்தம் போட்டுதான். ஆனா மகரனுடைய உத்தரவு மீறி அந்த கூட்டத்துல கலந்துக்க எந்த ஆமைக்கு தைரியம் வரல. அந்த காட்டுல ஆமைகளோட எண்ணிக்கை ரொம்ப கம்மி. அதிலும் மத்த எல்லா உயிரினங்களையும் சேர்த்தா ஆமைகளோட எண்ணிக்கை இன்னும் ரொம்ப குறைவாயிரும். மகரன் சொல்லி இருக்கிறது மாதிரியே மாச கூட்டத்துக்கு ஆமைகளை தவிர்த்து மத்த எல்லா உயிரினங்களும் வந்துருந்துச்சாம். மகரன் கொஞ்சம் தாமதமா வந்து வந்த உடனே, நண்பர்களே அப்படின்னு சத்தமா பேச ஆரம்பிச்சுதான். எல்லா உயிரினங்களும் அமைதியாயிருச்சாம். மகரன் உள்ள வந்த உடனேயும், இனிமேல் ஆமைங்க இந்த காட்டுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன். இணைய கூட்டத்துக்கு ஆமைங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். சரி நண்பர்களே, நமக்கு ஏன் ஆமைகளோட தேவை அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? ஆமைகள் தேவையில்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி மகரன் கேட்ட உடனேயும் கூட்டத்துல பங்கேற்ற உயிரினங்கள் ஒன்னோட ஒண்ணு தன்னோட முகத்தை பாத்துக்கிச்சான். ஏதாவது சொன்னோம்னா ஆமை வேற திட்டுமேச்சு, மகரன் வேற திட்டுவாரே அப்படின்னு சொல்லி பாத்துக்கிச்சான். எல்லா உயிரினங்களுக்கும் ரொம்ப சங்கடமா இருந்துச்சான். பாம்புகள்லாம் புசு புசுன்னு மூச்சு விட்டுச்சான். ஓணான்கள்லாம் வாழை அப்படியும் இப்படியும் ஆட்டி யோசிச்சுதான். முதலைங்க தன்னோட பெரிய வாய ஆணு திறந்து கொட்டாய் விடுற மாதிரி சைகை பண்ணிக்கிட்டு இருந்துச்சான். ஒரு ஓணான் மட்டும் மெதுவா வந்து, ஆனா வந்து அப்படின்னு சொல்லுது. என்ன ஆனாச்சி நானு பேசுறேன், அப்படியெல்லாம் நம்ம கூட்டத்துல யாரும் பேசக்கூடாது தெரியுமா அப்படின்னு மகரன் சத்தம் போட்ட உடனே எல்லா உயிரினங்களும் அப்படியே கப்பு சுப்புன்னு அமைதியாயி இப்படியே பாத்துக்கிட்டு இருந்துச்சான். ஒரு குட்டி முதல, நான் என்ன நினைக்கிறேன்னா, என்ன நினைக்கிற நீ, நினைக்கிறாங்களான்னு கணக்கிறாங்களான்னு பேசிக்கிட்டு இப்படி எல்லாம் பேசக்கூடாது இப்பதானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுச்சான். எவ்வளவு சத்தம்னா உயிரினங்கள், அங்க இருக்கிற உயிரினங்கள் எல்லாம், கூடியிருக்க உயிரினங்கள் எல்லாம் ஆஹ் ஓரமா ஒதுங்கி போயிருச்சாம். ஏன்னா மரத்துல இருந்து கிளைகள்லாம் சட சட சடன்னு ஒடிஞ்சு விழுந்துச்சா இது போட்ட சத்தத்துல. அதுக்கு பிறகு அந்த கூட்டத்துல யாராவது பேச தைரியம் வரும்? உம் யாரும் பேசலையே. தொண்டையை செருமிக்கிட்டு மறுபடியும் மகரனே பேச ஆரம்பிச்சாராம். உம் சரி சரி, ஆமைங்க ஏன் நமக்கு ஆகாதுன்னு நானே சொல்லி போடுறேன், யாரு சொல்றதுக்கு முன் வரல. மத்த எல்லா உயிரினங்களும் சொல்றதுக்கு விட்டாதானே. என்னங்க சத்தம்? இல்லைங்க, சும்மா பேசிக்கிட்டு. ஆஹ் சரி சரி, அதுங்க ரொம்ப மந்தமா இருக்குதுங்க, ரொம்ப முட்டாளாவும் இருக்குதுங்க. அப்புறம் தங்களோட வீட்டை முதுகுல தூக்கிட்டு சுமந்து போகுது. இப்படி யாராவது மடத்தனமான வேலையை பாப்பாங்களா? நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா உலகத்துல இப்படி யாராச்சும்? இப்போ ஓணன்களே சொல்லட்டும், நீ மரத்துலதான் வாழ்ற, ஆஹ் அதுக்காக மரத்தை தூக்கிட்டு சுத்துவியா? ஆஹ் அந்த மாதிரியில இருக்குது அப்படின்னு சொன்ன உடனேயும் மகரன் கேட்ட உடனேயும் எல்லாரும் திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சாங்க, என்ன பதில் சொல்றேன்னு தெரியாம. ஓணான்கள் ரொம்ப பயத்தோட சன்னமான குரல்ல, இல்ல இல்ல, நாங்க அப்படியெல்லாம் வீடு தூக்கிட்டு சுத்த மாட்டோம், நாங்க வந்து வீடு எங்க இருக்கோ அங்கதான் போவோம் அப்படின்னு கண்ணை உருட்டி உருட்டி பதில் சொல்லிச்சான். அப்புறம் உடனே மகரன், உம் ஆஹ் அப்படியா, ஆனா அப்படின்னு மறுபடியும் ஒரு ஓணான் சொல்ல வந்து, என்ன மறுபடியும் ஆனா கீனான்னு பேச ஆரம்பிச்சுட்டீங்க? ஆமைங்க எல்லாம் பாம்பு பெட்டியை விட்டு வெளியேறியே ஆகணும். ஆமா சொல்லிவிட்டு பாத்துக்கோங்க, அங்க அதுங்க வெளியே போயிடுச்சுன்னா நமக்கு இந்த காட்டுல அதிகமா உணவு கிடைக்கும் தானே, அதை பத்தி யாராவது யோசிக்கிறீங்களா? இருக்கு பய பிள்ளைங்க நீங்க எல்லாம். ஆமைங்க நாளைக்கே வெளியேறணும், இது வெளியேறணும், இது என்னோட கட்டளை அப்படின்னு சொன்ன உடனேயும் அதுக்கு ரொம்ப சாதுவான நகர பிறவிகளாச்சே, அதனால எப்படி உடனே வெளியில போக முடியும், ஒரு வாரம் ஆஹ் அவகாசம் கொடுத்தா தானே போக முடியும் அப்படின்னு எல்லா விலங்குகளும் யோசிச்சுட்டு இருந்தது. அப்போ ஆஹ் யோசிக்கிறது எனக்கு தெரியுது, அதுக்கு மெதுவா தான் போயிட்டே இல்ல, அதுகளே ஒரு தத்திங்க, அதனால அதுக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்ததே போதும் போதும், போய் சேர்ந்துரும் போய் சேர்ந்துரும் அப்படின்னு சொன்ன உடனேயும் ஆஹ் அப்ப சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் அமைதியாயிட்டாங்களாம். மகரன் சொன்னது மாதிரியே அடுத்த வாரத்துல எல்லாரும் காட்டுல இருந்து போயிட்டாங்க. எல்லாரும்னா ஆமைகள் எல்லாரும். மத்த உயிரினங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமா இருந்துச்சா. ஆனா மகரன் கூறியதுல உண்மை இருக்கிற மாதிரி தோணுச்சா. நிறைய உணவு கிடைச்சது, நிறைய தண்ணி கிடைச்சது, எல்லா உயிரினங்களும் ரொம்ப சந்தோஷமா தான் இருந்துச்சா. சில நாட்களுக்கு அப்புறம் ஏதோ ஒரு கெட்ட வாடை காட்டுல அடிக்க ஆரம்பிச்சுதான். காட்டுக்குள்ள பூரா ஒரே நாத்தம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ அழுகுன மாதிரி ஒரு மனம், பாக்குற இடமெல்லாம் அழுகுன பழமா கிடந்துச்சு. ஆத்துல செத்து போன உயிரினங்கள்லாம் சடலங்களா மிதந்துட்டு போகுது. ஏன் இப்படி எல்லாம் நடந்துச்சு, இத்தனை நாளா இப்படி இல்லைங்களே அப்படின்னு பாக்கும்போது இத்தனை நாளா அதையெல்லாம் ஆமைங்க சாப்பிட்டு வந்திருக்குது. இப்ப ஆமைங்கள் வெளியேறின உடனேயும் அதை சாப்பிடுறதுக்கு ஆள் இல்லையில, எல்லாரும் காட்டுக்குள்ள மூக்க பொத்திக்கிட்டே தான் போனாங்களாம். எந்நேரமும் அப்படின்னு மூக்க பொத்திக்கிட்டு போனாங்களாம். இப்படியே ஒரு மாசம் ஓடிருச்சாம்.
அடுத்ததா பாம்புகளுக்கு வந்தது வென. இப்போ பாம்புகளுக்கு மகரன் கடிதம் அனுப்புறாரு. பாம்புக காட்டை காலி செஞ்சிடணும், ஆமைகளை மாதிரி ஒரு வாரம் எல்லாம் டைம் கொடுக்க முடியாது அப்படின்னு அந்த லெட்டர் எழுதியிருக்கு. அப்ப பாம்புகள் படிக்குது. அப்ப எவ்வளவு நாள்ல போகணும்னு இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரே நாள்ல போயிடணும்னு இருக்கு. பாம்பு கூட்டத்தோட தலைவன் கருநாகம் மகரன் கிட்ட கூடுதல் அவகாசம் கேட்டுச்சு. ஆனா மகரன் அதையெல்லாம் ஏத்துக்கவே இல்லை. மத்த உயிரினங்களான ஓணான், முதலைகள் பாம்புகளுக்கு ஆதரவா மாறிடக்கூடாதுன்னு சத்தம் விட்டு மிரட்ட ஆரம்பிச்சுது. பாம்புகளா, நீங்க எல்லாம் ஒல்லியா நீளமா பார்க்க வேடிக்கையா இருக்கிறீங்க, அது என் நேரமும் புசு புசு புசுன்னு சத்தம் வேற போட்டுட்டு இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட விசித்திரமான ஜந்துக்கள் இங்க தேவையில்லை, யாராவது விரும்புவாங்களா? தயவு செஞ்சு கிளம்பிருங்க, இல்ல அப்படின்னா நடக்கிறதே வேற சொல்லிவிட்ட ஆமா அப்படின்னு சொல்லிச்சான். உடனே பாம்புகள்லாம் எதுவும் பேசாம காட்டை விட்டு வெளியில போயிருச்சான். ஆனா பாம்புக ஆபத்தான உயிரினங்க, அவ எப்பவுமே கொத்தும், யாரு கொத்து எப்ப கொத்துனே சொல்ல முடியாது. பாம்பு நஞ்சு கொஞ்சமா ஏறுனா கூட சொத்து போயிடணும். பாம்புக காட்டை விட்டு போனது தப்பு இல்ல அப்படின்னு சொல்லி மத்த விலங்குகள் எல்லாம் பேச ஆரம்பிச்சுதான். ஆனா அவ்வளவு காலம் காட்டுல பாம்புகள் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தல அப்படிங்கறத அவங்க யோசிக்கவே இல்ல. இன்னும் சில வாரங்களுக்கு அப்புறம் பாம்பு பட்டியில காட்டுல வாழ்ந்த உயிரினங்கள் எல்லாம் ரொம்பவும் சோர்ந்தும் அழுத்தும் போயிருந்துச்சாம். ஏன்னா அந்த காட்டுல எங்க பார்த்தாலும் எலி தொல்லை அதிகமாயிருச்சா. எலிகளை சாப்பிட்ட பாம்புகள் எல்லாம் போனதுனால காடு முழுசும் எலி கூட்டம் நிறைய வந்துருச்சா. எலிகளை கட்டுப்படுத்துற பாம்புகள் இல்லாம போனதுதான் இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி மத்த உயிரினங்கள்லாம் யோசிக்க ஆரம்பிச்சுதான். மரம், புல்லு, புதரு, தரை எங்க பார்த்தாலும் எலி. ஓணானோட முட்டைகளை போய் முதலையோட முட்டைகளை போய் சாப்பிட்டுச்சான். இந்த வருஷம் புது ஓணானோ முதலையோ பிறக்கவே இல்லையா. எல்லா முட்டைகளையும் அபக் அபக்குன்னு எலி சாப்பிட்டு ஏப்ப விட்டுருச்சான். ஆனா இது எல்லாத்துக்கும் பிறகு மகரனுக்கு ஒரு புது யோசனை தோணுச்சான். அதன்படி முதலைகளை மட்டுமே கூட்டத்துக்கு வர சொல்லிச்சான். இந்த காடு முழுசும் நமக்கு மட்டுமே சொந்தம், ஊர்வனதுல நம்ம மட்டும்தான் இருக்கணும், அதாவது முதலைகளுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிச்சான். நம்மளை தவிர யாரும் இந்த காட்டுக்குள்ள இருக்க கூடாது அப்படின்னு சொல்லிச்சான். அதுலயும் ஓணான்களை துரத்தி அடிச்சிடலாம், என்ன ஓணான்கள் பாக்குறதுக்கு அருவருப்பா இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி ஓணான்களையும் வெளியில போக சொல்லிருச்சாமா. அந்த நேரத்துல மகரனை பாக்குறதுக்கு எல்லாத்துக்கும் பயமா இருந்துச்சா. முதல்ல ஆமைகள், அப்புறம் பாம்பு, அப்புறம் ஓணான், இப்படி எல்லா உயிரினங்களும் பாம்பு பட்டியை விட்டு போயிருச்சான். மகரன் சொன்னது மாதிரியே இப்பவும் முதலைகள் வந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்துச்சா? இல்லவே இல்ல. காடெல்லாம் ஒரே கெட்ட நாத்தம், எங்க பார்த்தாலும் எலி, எலிகளோட அட்டகாசம் இன்னும் அதிகமாயிருச்சான். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாமா. அப்போதான் திரும்பவும் அந்த உயிரினங்களை இங்க கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு யோசனை பண்றாங்க. கூட்டம் போட்டு வேற வழியே இல்லாம எல்லா உயிரினங்களையும் திரும்ப இங்க கூப்பிட்டுக்கிட்டாங்களாம். இந்த கதை இதோட முடிஞ்சது. அதுக்கப்புறம் காட்டுல இருக்கிற விலங்கு எல்லாம் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்களாம். அடுத்ததா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு குட்டி எழுத்தாளர்.
பரோட்டா ராஜா அப்படிங்கிற கதை எழுதின மோனிகாவோட புத்தகத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மோனிகா வந்து தருமபுரி மாவட்டத்துல ஆறாம் வகுப்பு படிச்சுட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் தான் நிறைய இந்த கொரோனா டைம் இருந்துச்சு இல்லையா, அப்ப நிறைய ஆன்லைன் நிகழ்வுகள்ல பங்கேற்றாங்க. உம் ஆன்லைன் நிகழ்வுகளை பல்வேறு அமைப்புகள் முன்னெடுத்து நடத்துனாங்க. அதுல கதைகள் சொல்றதுக்காக குழந்தைகள் நிறைய பேர் அதுல பங்கேற்றாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைகள் எழுத ஆரம்பிச்சாங்க. எழுத ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தொகுப்புகள் மொத்தமா போட்டாங்க. அதுக்கப்புறம் தனித்தனியா புத்தகங்கள் போட ஆரம்பிச்சாங்க. அதுல ஆஹ் சமீபத்துலதான் மோனிகா இந்த புத்தகத்தை போட்டிருக்காங்க, பரோட்டா ராஜா அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகத்துல கிட்டத்தட்ட பத்து கதைகள் இருக்கு. இது முழுக்க முழுக்க அவங்க எட்டு வயசுல இருந்து எழுதின கதைகள். ஆஹ் இந்த புத்தகத்தை புக்ஸ் ஃபார் சில்ட்ரன் பாரதி புத்தகாலயம் வெளியிட்டு இருக்காங்க. இதுல பரோட்டா ராஜா அப்படிங்கிற கதை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, இந்த கதையை ஷார்ட்டா பாத்துக்கலாம். இந்த கதையோட கிளைமேக்ஸ நீங்க இந்த புத்தகத்தை பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. ஆஹ் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ராஜா வாழ்ந்துட்டு வந்தாரு. அந்த ராஜா பேரு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இல்ல இந்த ராஜாவுக்கு பேரெல்லாம் வைக்கல இவங்க. டிக்லக் அப்படிங்கிற ஒரு நாட்டோட ராஜா. அந்த ராஜாவுக்கு டிக்லக் ராஜா அப்படின்னு பேரு. அந்த டிக்லக் ராஜாவுக்கு வந்து சாப்பிடுறதுன்னா அவ்வளோ பிடிக்குமா. அப்போ சாப்பிடுறதுன்னா அவ்வளவு பிடிக்கும் அப்படின்னா அவரு சாப்பிடுறதுக்காக ஊரு விட்டு ஊரு போவாராம், ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போவாராம், நாடு விட்டு நாடு போவாராம், கண்ட விட்டு கண்ட போவாராம். எங்கெல்லாம் சாப்பிடுறதுக்கு வித்தியாசமா கிடைக்குதோ அங்கெல்லாம் போய் சாப்பிடுவாராம். கடைசியா அவர் எங்க போய் சாப்பிட்டாருன்னா, மூணு மாசத்துக்கு முன்னாடி எங்க போனாரு போட்டிருக்காங்களே, மொஹிமோ நாட்டுக்கு போனாங்களாமா. மொஹிமோ நாட்டுல ரசகுல்லா சாப்பிட்டாங்களாம். அந்த ரசகுல்லா அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சாம். அதுக்கப்புறம் எங்காவது சுவையான சாப்பாடு கிடைக்குமான்னு பாத்துட்டு இருந்தான். அந்த நேரத்துல சூர்ஜா நாட்டு ராஜா வந்து நம்ம டிக்லக் நாட்டு ராஜாவுக்கு ஒரு விருந்து வைக்கணும்னு கூப்பிட்டாராம். அந்த விருந்துக்கு போறதுக்காக ரொம்ப ஆசையா காத்துட்டு இருந்தாரா ராஜா. ஏன் அப்படின்னா, அந்த விருந்துல உங்களுக்காக ஒரு ஸ்பெஷலான உணவு தயார் பண்ணி வச்சிருக்க ராஜா அப்படின்னு சொல்லி அந்த ராஜா சொன்னாரா. ஆஹா, நம்மளே சாப்பாடுன்னா அப்படி பிடிக்கும், நமக்கு ஸ்பெஷலா வேற ரெடி பண்ணி வச்சிருக்காங்களா, போய் ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதா அப்படின்னு ராஜா நினைச்சிட்டு இருந்தாராம். அப்புறம் ராஜா கிளம்பி போயிட்டாராம். அங்க போனது தடபுடலா வரவேற்பு, ராஜாதி ராஜ ராஜ மாத்தாண்ட ராஜ குல திலக டிக்லக் ராஜா வரார் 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 அப்படின்னு சொல்லி மலப்பூவெல்லாம் தூவி பெரிய ட்ரம்ஸ் எல்லாம் வச்சு டொம்மு டொம்முன்னு தட்டி வரவேற்க ஆரம்பிச்சுட்டாங்களாம். அப்புறம் வரவேற்றோடனே இவர் அப்படியே வரவேற்புலயே மயங்கி போயிட்டாரா. ஆனா இவருக்கு வந்து ஓடிக்கிட்டே இருந்தது, இன்னும் ஒரு ஸ்பெஷலான சாப்பாடு வச்சிருக்கேன்னு சொன்னாங்களே, அதை போய் இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டைனிங் டேபிள் அவ்வளோ பெரிய இலை விரிச்சு அப்படியே விதவிதமா வச்சிருந்தாங்களா. ஒண்ணுன்னா பாக்குறாராம். அப்படியே அவருக்கு நாக்குல எச்ச ஊறுது. அப்படியே ஒன்னா நான் எடுத்து டேஸ்ட் பண்ணிட்டு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டாவது ரவுண்டு தான் அந்த ஸ்பெஷல் சாப்பாடை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அது வட்டமா இருந்துச்சாம். அப்படியே தூக்கணும் அப்படியே புது புதுன்னு வந்துச்சாம். ஓ, ராஜா பாக்குறாரு, என்னடா இது வரைக்கும் நம்ம இத்தனை நாட்டுக்கு போயிருக்கோம், எங்கேயுமே சாப்பிட்டது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இதோட பேர் என்ன அப்படின்னு கேக்குறாரு. கேட்ட உடனே அவங்க பரோட்டா அப்படின்னு சொல்றாங்க. பரோட்டாவா, நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லையே, இது எப்படி இப்படி அருமையா செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்டாராம். சாப்பிட்டு அவங்க நாட்டுக்கு போயிட்டாராம். போனதுக்கு அப்புறம் அவங்க நாட்டுல இருக்கிற சமயக்காரங்க எல்லாம் கூப்பிட்டு எனக்கு பரோட்டா செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாராம். அவங்க யாருக்குமே பரோட்டா செய்ய தெரியலையா, எங்க எங்கேயோ இருந்து வர வச்சாங்களா, பரோட்டா செய்ய தெரியலையா. கடைசியா அந்த சூர்ஜா நாட்டு மன்னர்கிட்டயே சொல்றாராம், எப்படியாவது இந்த பரோட்டா செய்யற ஒரு ஆளை அனுப்பிச்சுடுப்பா அப்படின்னு சொல்லி அவரு அனுப்பிச்சு விட்டாராம். இங்க வந்து அவரு நிறைய பரோட்டா செஞ்சாராம். ஃபர்ஸ்ட் நாளே அப்படியே இப்படி அடுக்கி வச்சிருக்காராம். அதை பார்த்தோடனே ராஜாவுக்கு அப்படியே ஆஹா ஆஹா சாப்பிடலாமே சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லி டபுக்கு டபுக்கு லபுக்கு லபுக்கு லபுக்குன்னு எடுத்து அடுக்கிறாரு அடுக்கிறாரு அடுக்கிட்டே இருக்காரு. வா, அவ்வளவு ருசியா இருக்கு அப்படின்னு சாப்பிட்டே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த அன்னைக்கு நைட்டு ராஜாவுக்கு என்னாச்சு தெரியுமா? அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை எப்படி தீர்ந்துச்சு தெரியுமா? ஒரு பெரிய பிரச்சனை வந்தது, அந்த பிரச்சனை எப்படி தீர்ந்துச்சு தெரியுமா அப்படிங்கிறத இந்த கதையை படிச்சு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதோட கிளம்புற நேரம் வந்துருச்சு. திரும்பவும் அடுத்த வாரம் இன்னும் வித்தியாசமான கதைகளோட வித்தியாசமான முறையில சொல்றதுக்காக நான் ரெடியா இருக்கேன். திரும்பவும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.